Retro பார்த்தாச்சு. First day first show retro பார்த்துட்டு இப்போ தான் வந்தாச்சு சுட சுட. ஓகே, suriyaவுக்கு ஒரு தேட்டர்கள் ஹிட்டு ஒன்று வேண்டும் அப்படின்னு எதற்கும் துணிந்தவன் எதற்கும் துணிந்தவனுக்கு பிறகு ஜெய்பீம் சூரரை போற்றெல்லாம் ஒரு ஓடிடி படங்கள். அப்போ ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் படமாக suriyaவுக்கான படம் எப்பப்பா அப்படின்போது போன படம் வந்தது கங்குவா. அது அந்த கங்குவா சும்மாவது இருந்திருக்கும், கங்குவா கங்குவான்னு அதை பேசி அங்களே இது பண்ணிட்டாங்க. சரி, கங்குவாக்குள்ளே போக வேணாம். retro இந்த படத்தின் மேல் தான் ஒட்டுமொத்த ரசிகர்கள், குறிப்பாக suriya ரசிகர்கள், குறிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் எப்படிலாம் அதுக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ரெட்ரோவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த வித பில்டப்போ ஐப்போ எதுவுமே கொடுக்கலங்க. அது பாட்டுன்னு அது இருக்கட்டும், வந்து நீங்கள் பாருங்கள், படம் பாருங்கள், நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு. ரைட், அதுதான் உண்மையான ஒரு விஷயம் வந்து. ஏனால் படம் பார்ப்பவர்கள் தான் எஜமானர்கள் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, retro என்ன சொல்லுது அப்படின்பொழுது ஓகே, நீங்கள் பார்த்தாச்சு, suriyaவுக்கு ரொம்ப முக்கியமான படம்ன்ற மறுபடியும் சொல்லியாச்சு. ஒரு தூத்துக்குடியில் இருக்கிற ஒரு ரவுடிசம் பண்ணிக்கிட்டு கட்டப்பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க ஜோஜு ஜார்ஜ் அவருடைய விசுவாசமான ஒரு வேலைக்காரர். அந்த வேலைக்காரரை வந்து கொன்னுடுறாங்க. அவருடைய மகன் ஒருத்தர், அந்த மகன் வந்து எடுத்து அவரே வளர்க்குறாரு, வளர்ப்பு மகனாக வளர்க்குறாரு. அதுவும் மனைவி சொல்லி வளர்க்குறாரு. அந்த பையனுக்கு வந்து சிரிப்பே மறந்து போச்சு. சிரிப்பே என்னன்னு தெரியாது. தந்தை கொல்லப்பட்டதுனால சிரிப்பு மறந்துடுச்சா என்னன்னு தெரியல. வளர்க்குறாப்புல. அந்த மகன் இவரை வந்து தந்தையாக நினைக்கிறாரு. ஆனால் ஜோஜு ஜார்ஜ் வந்து அவரை வந்து ஒரு அடியாளாக தான் அப்படி ட்ரீட் பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் ஒரு ட்ரெயின் ஃபைட் ஒன்று நடக்கும் வந்து அந்த ட்ரெயின் ஃபைட்டில் தான் வந்து அவர் நீதான்டா என் மகன் அப்படின்ட்டு அவரை வாரி அணைச்சிக்கிறாரு. அவர் தான் suriya. இப்படியா போயிட்டு இருக்க சமயத்தில் வந்து பூஜா ஹெக்டே சந்திக்கிறார் suriya. ஒரு லவ் ஒன்று ஏற்படுகிறது. இதுக்கு இடையில் வந்து ஒரு ஒரு பொருள், ஒரு முக்கியமான பொருள், அது வந்து எதுவும் ரிவீல் பண்ணுவானான்னு நினைக்கிறேன். அது படத்தில் வந்து கோல்டு ஃபிஷ்ன்றாங்க வந்து. அந்த பொருள் வந்து suriya கிட்டே இருக்குது. அதை வந்து ஜோஜு ஜார்ஜ் கிட்ட கொடுக்க மாட்டேன்றாரு. கொடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னே பயங்கர டென்ஷன் ஆகுறாரு. டென்ஷன் ஆனவுடனே நான் வந்து பூஜா ஹெக்டேவை சும்மா விட மாட்டேன், காலி பண்ணிவிடுவேன்றாரு. டென்ஷன் ஆகிடுவாப்புல suriya. டென்ஷன் ஆகி ஜோஜு ஜார்ஜோட ஒரு கையை வெட்டி போடுறாரு. வெட்டினோட ஒரு தூக்கி ஜெயிலில் போட்டுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம கதையை சொன்னோம்னு வச்சுங்க, யோ முழு படத்தையும் சொல்லி விட்டுருவியா நீ அப்படின்ட்டு வந்து திட்ட ஆரம்பிச்சிருவீங்க. அதன் பிறகு retro என்ன நடக்கிறது, என்ன செய்கிறது, என்ன சம்பவங்கள் அப்படின்றதான் மீதி கதை அப்படின்னு. ஓகே, ஒரு ஒரு வலுவான கதையை தான் இந்த முறை கார்த்திக் சுப்புராஜ் கொண்டு வந்து suriyaவுக்காக வைத்திருக்கிறார். அவர் ஓகே, அவருடைய படங்களில் ஒரு கதை ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். வந்து இந்த வலுவான கதையை வந்து retro ஒரு எயிட்டிஸ் காலகட்டங்கள் நடக்கிற விஷயங்கள், எயிட்டிஸில் இது பண்ணுறது, இதெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்து ஒரு ஒரு முழு கதையாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரத்துக்கு மேலே தியேட்டருக்குள்ளே ஆடியன்ஸை உட்கார வைக்கிறாரா இல்லையான்றதை நான் அப்புறமா சொல்கிறேன். இதெல்லாம் தாண்டி இந்த படத்தை இந்த கதை ட்ராவல் ஆகிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு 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 இடத்துலையும் செகண்ட் ஹாஃபில் இன்னொரு இடத்துல ட்ராவல் ஆகிறதுல வந்து ஒரு பிரமாதமாக பண்ணியிருக்காரு கார்த்திக் சுப்புராஜ். அதெல்லாம் தாண்டி எனக்கு இந்த படம் தொடங்கி ஒரு முப்பது நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் வந்து கச்ச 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 கச்சன்னு ஏதோ சொல்கிற மாதிரி வருதே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் லேக் அடிக்குது வந்து வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில். எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷம் ஒரு மாதிரி ஒரு தொய்வாக போகுது படம் வந்து. ஆனால் செகண்ட் ஹாஃபில் கார்த்திக் சுப்புராஜ் ஒரு மேட்ரை பிடிச்சி, ஒரு அந்தமான்ற ஒரு மேட்ரை பிடிச்சி அப்படி அப்படியே கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போய் அப்படியே சேர்த்துறாரு வந்து. ஆக மொத்தம் படம் வந்து ஒரு பெரிய படமாக ஏன் இதை எடுக்கணுன்ற ஒரு கேள்வியெல்லாம் இருக்குது. ஓகே, படத்தோடைய ப்ளஸ் என்ன அப்படின்ற ஒரு விஷயம் இல்லை. படத்தோடைய ப்ளஸ் சூர்யாவுடைய அப்பியரன்ஸ் உண்மையிலே வந்து, அதுவும் அந்த செயின் சீக்வன்ஸ்லாம் இருக்குது. அது குறிப்பாக suriya வந்து சிரிக்கவே மாட்டேன்றாருங்க வந்து. சீமான் எடுத்த தம்பி படத்தில் வந்து மாதவன் வந்து கண்ணை வந்து சிமிட்டவே மாட்டார் வந்து. அது பெரிய ஒரு பெரிய விஷயம் வந்து. படம் முழுக்கவே அப்படியே இருப்பார் வந்து. அதுதான் சீமான் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், மறுபடியும் என் தம்பி மாதவன் கிட்ட போய் ஒரு படம் பண்ணலாமான்னு கேட்டேன், மறுபடியும் என்னால் அதை அந்த சோதனை முயற்சியெல்லாம் என்னால் பட முடியாது சார், விட்டுருங்க அப்படின்ட்டாப்புல வந்து. அதே போல் இந்த படத்தில் சிரிக்காமலே இருக்காது, அது எப்படின்னு தெரியல வந்து, அதை சூப்பராக பண்ணியிருக்காப்புல வந்து. அதை தாண்டி படத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து சந்தோஷ் நாராயணனுடைய இசை, ஒரு பிரமாதமான ஒரு இசை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்னிமா பாடல், அதை ஒரு ஒரு கட் ஒரு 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 சீனில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் கட்டே இல்லாமல் நான் ஸ்டாப்பில் கொண்டு வர அந்த இடம் வந்து கைத்தட்டில் வாங்க வைக்குது. இதுக்கிடையில் வந்து இளையராஜாவுடைய சாங்கை இதுலேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. எப்பா ஏதாவது பஞ்சாயத்தை கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு பார்த்தா பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. டைட்டில் கார்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நன்றி போட்டுடுறாங்க. ஓகே, கண்டிப்பாக நான் சிவகுமாருடைய மகனுக்கு அப்படின்போது கவிக்குயில் அந்த படங்கள்லாம் ஞாபகம் நமக்கு வரும். நிச்சயமாக அவர் கொடுத்துருப்பார். அவங்க சொல்கிறது என்ன, இளையராஜா தரப்புலேருந்து நீங்கள் ஒன்றும் பணம் கொடுக்க வேணாம், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்களேன் அப்படின்ற ஒரு விஷயம் தான் கண்டிப்பாக சொல்லி வாங்கியிருப்பாங்க, அதை கொடுத்துருப்பார். ரைட்டு, அந்த பாடலும் ஒரு பெரிய பலமாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஜோஜு ஜார்ஜோடைய அந்த ஆக்டிங் வந்து பிரமாதமான ஒரு ஆக்டிங் வந்து. நல்லா வந்து பாணி மலையாள படம் பார்த்துட்டு ஏன்னா எப்படி ஒரு சட்டிலாக ஒரு நடிப்பை வந்து அசால்ட்டாக பண்ணிட்டு போகிறாரு. அதுக்கு முன்னே பார்த்துருந்தா கூட சரி, நீங்கள் பாணி படம் பார்த்தீங்கன்னா தெரியும் வந்து இதில் வேறு விதமான ஒரு லுக் வந்து அதில் வந்து கலக்கியிருக்காருல ஜோஜு ஜார்ஜ். படத்தில் மைனஸ் இல்லையாப்பா அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ப்ளே ஒரு மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஒரு சீட்டுக்கட்டை கலைச்சி போட்ட மாதிரி ஒரு விஷயமா இருக்குது வந்து. அப்படியே போகுது வருது மது போகுது வருது வந்து ஒரு ஜம்ப் ஆகிற மாதிரி விஷயங்கள் இருக்குது வந்து. ஒரு எயிட்டிஸில் நடக்கிற கதை வந்து அதாவது retro அப்படின்னும் பொழுது அதில் சில இப்போ கரண்ட்டில் இருக்கிற சில திங்ஸ் எல்லாம் வந்து நம்ம முன்னாடி வருது. அதில் ஆடியன்ஸை பக்கத்தில் உட்காந்துருந்த ஒருத்தர் அதெல்லாம் பேச ஆரம்பிச்சார். இதுக்கு பக்கத்தில் என் பக்கத்தில் இன்னொரு பக்கத்தில் உட்காந்த ஒரு அம்மா வந்து சொல்லிச்சு வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சாங்க பாருங்க. அதாங்க ஆடியன்ஸ் வந்து. பூஜா ஹெக்டேவுக்கு என்ன வந்து ஒரே வாயில் புடவை, அந்த முப்ப முந்நூறுரூவா புடவையும் நானூறுரூவா புடவையும் ஒரே மாதிரி புடவையும் ஒரே ஒரு கம்மல், மேக்கப்பே இல்லை அப்படின்ற மாதிரி. அது கதாநாயகிகளுக்கு எப்பவுமே ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து மேக்கப் இல்லைனா ஒரு டல் மேக்கப்பாவது போட்டிருக்கலாம் அப்படின்னு. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அந்தமான் சீக்வன்ஸில் நடக்கிற ஒரு இதெல்லாம் நம்பகத்தன்மை ரொம்ப குறைவாக இருக்குது. அதிலும் குறிப்பாக வந்து நான் கதையை சொல்லலை வந்து ஒரு வேல் போட்ட ஒரு ஒரு உடம்புல வந்து ஒரு ஒரு வந்து ஒரு பச்சை மாதிரி குத்துற மாதிரி ஒரு உருவம் ஒன்று இருக்கும். அதை வச்சு ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த retro வேறு என்ன இதில் வந்து ஸ்பெஷல் அப்படின் பொழுது சூர்யாவுடைய கம்பேக் அப்படின்னு சொல்லலாம். வந்து திரும்ப சொல்லும்போது வந்து எதற்கும் துணிந்தவனுக்கு முன்னாடி அவர் எப்போ இட்டு கொடுத்தாருன்னு தெரியல. அதை தாண்டி அவருக்கு வந்து கண்டிப்பாக ஒரு தேட்ரிக்கல் இட்டு வேணும் போது அவருடைய உழைப்பை நிறைய இந்த படத்தில் போட்டிருக்காரு. அதை மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து இதெல்லாம் மீறி மற்ற கேரக்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மற்ற கேரக்டர் நிறைய இருந்தாலும் சரி, Karunakaran இருக்கார், அப்புறம் நாசர், பிரகாஷ்ராஜ், இப்படியா நிறைய பேர் இருந்தாலும் வந்து மேபி வந்து படம் முழுக்க suriya, அதை தாண்டி வந்து ஜோஜு ஜார்ஜ், இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு இந்த ஜெயில் சீக்வன்ஸ் ஒன்று நல்லாயிருக்கும். வந்து ஜெயில் சீக்வன்ஸில் வந்து அது கூட நான் ரிவீல் பண்ண வேணாம். அந்த இடத்துல வந்து பிரமாதமாக பண்ணியிருப்பார் கார்த்திக் சுப்புராஜ். எனக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் எனக்கு நிறைய இடங்கள்ல வந்து இந்த ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் ஞாபகம் தான் வருது. வந்து ஒரு ஒரு பொருள் ஒன்று மாட்டிக்கிச்சின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கோல்டு ஃபிஷ்னு வாங்க இல்லையா, அது என்ன என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அது வந்து கடைசியில் அதை ரிவீல் பண்ணுவாங்க. வந்து எப்பா இதை தானா வச்சுக்கிட்டு இவ்வளோ நேரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரியான விஷயம். ஓகே, என்னன்னா நான் இந்த கதை இந்த இந்த படத்தோட கதையை ரொம்ப அடர்த்தியாக கொண்டு போகணும், ரொம்ப விறுவிறுன்னு சொல்லணும், கதை கதைக்களம் வந்து ரொம்ப இதுவாக இருக்கணும், நிறைய சீன் பண்ணணும். குறிப்பாக கார்த்திக் சுப்புராஜுடைய இந்த நோக்கம் என்னென்னா நிறைய சீன் பண்ணணும் சீன் பண்ணணுன்றதுக்காக வந்து இந்த திரைக்கதையை ரொம்ப இழுத்துருக்கிறாரு. அதுக்கேற்ற மாதிரி அந்த சீன்ஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த சீன்ஸ் வந்து ஒரு கட்டத்தில் அப்படியே கொஞ்சம் போர் அடிச்சு போயிடுது. வந்து இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, நான் பழைய பழைய பன்னீர்செல்வமாக பழைய சூர்யாவாக வந்து உள்ள இறங்கிட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம். குறிப்பாக இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க வந்து ஒரு சூர்யாவுக்கான படமாகவும், செகண்ட் ஹாஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்த்திக் சுப்புராஜோட டச்சோடு இருக்கிற படமாகவும் இருந்து இருந்தது. எனக்கு தெரிஞ்சு கார்த்திக் சுப்புராஜ் ஒரு இன்டர்வியூவில் சொன்னதாக இருக்க, இது வந்து ரஜினி சாருக்கு சொன்ன கதை அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தார். மேபி வந்து அது நிறைய அந்த பேட்டை சாயெல்லாம் கூட இதுலேயே தெரியுது ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல. பட் ரஜினி இதை எப்படி பண்ணியிருக்க முடியுன்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ரஜினிக்காக மாற்றிருப்பாரான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த கதையை சிம்புக்காக சொல்லி வெயிட் பண்ண வச்சாரா இல்லை நிராகரி நிராகரிக்கப்பட்ட கதையா அப்படின்னு தெரியல. இதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் வந்து ஸ்ரேயா ஒரு ஐட்டம் சாங் ஒன்று ஆடி இருக்காங்க. அந்த ஐட்டம் சாங் பெரிய அளவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது கூட ஓகே அப்படின்னு யாருக்கும் டக்குன்னு எதிர்பார்க்காம ஸ்ரேயா வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு தோணுது. வந்து இதெல்லாம் மீறி அப்புறமா இந்த இரும்பு கை மாயாவி மாதிரியான சில விஷயங்கள்லாம் வருது. அதெல்லாம் ஏன்னு கொண்டு வந்து சேர்த்தாருன்னு தெரியல. எப்பவுமே ஒரு படத்திற்கு வில்லன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அதில் இந்த படத்தில் வந்து வில்லன் கொஞ்சம் அந்த ஸ்ட்ராங் கம்மியாக இருக்குதோ என்னன்னு தோணுது. ஏன்னா படம் முழுக்க நிறைய suriya, சூர்யாவுக்கு அடுத்து ஜோஜு ஜார்ஜ், இப்படியே தான் இந்த முகங்கள்லாம் திரும்ப திரும்ப இருக்கிறதுனால வில்லன் கேரக்டரை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணுது. செகண்ட் ஹாஃப்ல நிறைய நம்பகத்தன்மை இல்லாத விஷயங்கள்லாம் இருக்குது. என்னதான் நீங்கள் வந்து இதில் லாஜிக் இல்லை மேஜிக் அப்படின்னு சொன்னாலும் பெரிய ஹீரோ படங்களை கொஞ்சம் லாஜிக் வச்சு தான் ஆகணும். அதெல்லாம் தாண்டி suriya ரசிகர்கள் இன்றைக்கி தேட்டரில் கொண்டாடிட்டாங்க. வந்து எம்ப போன வாட்டி கங்குவா, அதுக்கு முன்னாடி வந்து ஒரு படங்கள் ரைட்டு நீங்கள் இது பண்ணீங்கல்ல, இதுதான் எங்கள் சூர்யாவுடைய படம் அப்படின்னு அவங்க கொண்டாடிட்டாங்க. இதுக்கு retro ன்னு வச்சதுக்கு பதில் இந்த அந்தமான் தீவு மர்மங்கள், அந்தமான் தீவு அழகிகள், இப்படி ஏதாவது ஒரு பேரை கூட வச்சிருக்கலாம். அது நல்லா இருந்திருக்காது. ஏன்னா செகண்ட் ஹாஃப் முழுக்க அந்தமானாக தான் இருக்குது. அதில் கூட ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. எயிட்டிஸில் இப்படிலாம் நடந்துதான்னு தெரியல, நான் சொல்ல விரும்பல. வந்து அடிமைகள், அதுக்கு ஒரு தலைவன், அடிமைகளுக்கும் அப்புறமா வந்து கைதிகளுக்குமான சண்டை, இப்படிலாம் சொல்லிட்டு போகிறாங்க. இது எண்பதுகளில் நடந்திருக்குமான்றதை தாண்டி வந்து ஒரு பிரிட்டிஷ்காரர் காலத்தில் நடந்திருக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கொண்டு போயிருக்கலாம் இந்த கதையை அப்படின்னு எனக்கு தோணுது. வந்து இதெல்லாம் மீறி ஓகே, திரும்ப சொல்கிறது வந்து படம் வாய்ப்பு இருப்பவர்கள் பார்க்கலாம், ஒரு முறை பார்க்கலாம். அசல் அக்மார்க் சூர்யாவுக்கான படம், கார்த்திக் சுப்புராஜுடைய டச்சோடு இருக்கிற சூர்யாவுக்கான படம் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.